நீ வீட்ல கேட்டுட்டே சொல்லு. வச்சிடறேம்மா.
சரிங்கம்மா.
என்ன மாமா சைட் டிஷ் இருக்கு, மெயின் டிஷ் இல்லையா?
ஏன் மாப்பிள்ள வயிற்றுல கிளப்புற?
என்னம்மா ஏதோ லால்குடி சிவன் கோவில்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா மாமா, என்ன பாட சொல்லி கூப்பிட்டு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்கல்ல.
ஆ ஆமாமா,
அவங்களோட குழு நாளைக்கு லால்குடி சிவன் கோவில்ல பாட போறாங்களாம். அதுல என்னையும் வந்து பாட சொல்லி கூப்பிடுறாங்க மாமா.
ஆ
ஏய்
சூப்பர் பொன்னி.
அட ஆமா, இந்த பங்குனி மாச கடைசி வெள்ளி பூஜை அங்க நம்ம போறதா சொல்லியிருந்தோமே, அந்த கோயில் தானே?
ம்
பொன்னி, நாளைக்கு சாமி கும்பிட போற இடத்துல நீ பாடுறதை எல்லாரும் நேர்ல பார்க்க போறோம். சூப்பர் போ.
சக்தி, கூட்டத்தோட உட்கார்ந்து கோரஸ் பாடுறதையெல்லாம் பெருமையா பேசாதீங்கன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். நான் அங்க போகணும்னு நினைக்கிறது சாமி கும்பிடுறதுக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாததை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஜெயா, நம்ம போற கோவில்ல பொன்னிக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏன் இப்படி தேவையில்லைன்னு சொல்றியே, என்னம்மா இது?
எதுக்காக போறோமோ அந்த வேலையை மட்டும் பாருங்க.